வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை புத்தர் சிலை சம்பவம் போலீசாரை இடைநீக்கம் செய்ய எதிரணி கோரிக்கை. புத்தரை அகற்றிய புலம்பெயர் தமிழர்கள் சர்ச்சையை கிளப்பும் தேரர். திருகோணமலைக்கு திட்டமிட்டு அனுப்பப்படும் தேரர்கள் அரசை கவிழ்க்க புதிய சதி. தோற்கடிக்கப்படும் வரவு செலவு திட்டம் அரசிற்கு வந்த அடுத்த பின்னடைவு. சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் எட்டு பேரின் உறுப்புரிமை இடைநிறுத்தம். பகல் வேளையில் உலாவும் காட்டு யானைகள் இந்த வீதியூடாக பயணிக்கும் மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. வீதியில் கிடந்த சடலம் காலி வைத்தியசாலைக்கு முன் குழப்பம். தம்பலகாமம் பஸ்ஸின் நடத்துனர் தவறி விழுந்து மரணம். ஆனந்த சுதாகர் விடுதலை பெற்று குழந்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், குரலற்றவர்களின் குரல் அமைப்பு வேண்டுகோள். மீண்டும் உச்சத்தை தொடும் தங்கத்தின் விலை இலங்கையில் இன்றும் அதிகரிப்பு. இலங்கையில் திரைப்படம் தயாரிக்க வருமாறு இந்தியர்களுக்கு அமைச்சர் விஜித ஹேரத் அழைப்பு.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்துடன் தொடர்புடைய போலீஸ் அதிகாரிகளை பணியிடை நீக்கம் செய்துவிட்டே அந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது.
நாடாளுமன்றில் உரையாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே சி அலவத்துவல இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், நான் இனவாதி அல்லன், எனினும் திருகோணமலை சம்பவம் பற்றி குறிப்பிட்டாக வேண்டும். அந்த சம்பவம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடம் அறிக்கை கோரப்படும் என்று ஜனாதிபதி கூறியிருந்தார். போலீசாரின் நடத்தை அவ்வளவு நல்லதாக இருக்கவில்லை. போலீசார் எவ்வாறு செயற்பட முடியும்? இது குறித்து வெட்கப்பட வேண்டும். இந்த சம்பவத்துடன் அரசாங்கம் அமைச்சர்கள் தொடர்பில்லை எனில் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை பணிநீக்கம் செய்துவிட்டு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
புலம்பெயர்ந்த தமிழர்களின் வேண்டுகோளின் பேரிலேயே அரசாங்கம் இந்த சிலையை அகற்றியதாக சிங்கள ராவய தேசிய அமைப்பின் தலைவர் அக்மீமன தயாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை சம்புத்த ஜெயந்தி விகாரையில் நடந்த சிலை வைப்பு சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்காக அவருடனான குழுவினர் நேற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட விகாராதிபதியை பார்வையிட்டனர். பின்னர் குறித்த விகாரை காணியையும் ஆராய்ந்த பின்னர் திருகோணமலை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். இது தொடர்பில் கருத்து கூறிய தயாரட்ன தேரர், திருகோணமலை மாவட்டத்தை கிழக்கு மாகாணத்தின் ஒரு பகுதியாக புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு தருமாறு கேட்டுள்ளதாகவே தோன்றுகின்றது. புத்தர் சிலைகளை வைக்கின்ற போது போலீசார் நடந்து கொண்ட விதம் கண்டிக்கத்தக்கது. மேலும் பல விடயங்கள் தொடர்பில் எம்மிடம் தகவல்கள் இருக்கின்றன. அவற்றை ஊடகங்களுக்கு கொடுக்க முடியாது. வெட்கி தலைகுனிய வேண்டிய விடயமாக உள்ளது. திருகோணமலை சம்புத்த ஜெயந்தி விகாரையின் விகாராதிபதி நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் திருகோணமலை கோட்டை போலீசார் தினமும் வந்து பல சிக்கல்களை தந்ததாக கூறியுள்ளார். புத்தர் சிலை நிறுவுவதற்கு பல தடைகள் ஏற்படுத்தினர். யாரோ ஒருவரின் அழுத்தத்திற்கு இதை பெரும் பிரச்சனையாக மாற்றியுள்ளார்கள். இது தொடர்பில் எங்களிடம் சாட்சியங்கள் மற்றும் காணொலிகள் இருக்கின்றன.
நாங்கள் எந்த கட்சிக்கும் சம்பந்தப்பட்டவர்கள் அல்ல. மேலும் எந்த அரசியல் கட்சிக்கும் ஆதரவளிக்கின்றவர்கள் அல்ல. அதனால் குழம்பிய குட்டையில் மீன்பிடிக்க வேண்டாம் என்றும் தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
இதேவேளை திருகோணமலை மாவட்டத்தை குறிவைத்து சில திட்டங்களை சிங்கள அரசாங்கம் நடைமுறைப்படுத்துவதாக கன்னியா சிவன் ஆலய நிர்வாக செயலாளர் துஷ்யந்தன் தெரிவித்தார். ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்தார். அத்தோடு சைவ தமிழரின் அடையாளமாக திகழும் கன்னியாவிலே அவர்கள் வழிபடுவதற்கூட ஒரு இடம் இல்லாமல் மாற்றிடத்தவர்கள் ஆக்கிரமித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தமிழர்களாகிய எமது அடையாளத்தை சிதைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றவர்கள் குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் எட்டு பேரின் கட்சி உறுப்புரிமை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
கட்சியின் அறிவிப்புகள், அறிவுறுத்தல்கள் மற்றும் அறிவுறுத்தல்களுக்கு முரணாக இந்த நபர்கள் வழிநடத்தப்பட்டதாகவும், எனவே அடுத்த செயற்குழு கூட்டத்தில் இதுகுறித்து அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமை தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வரவு செலவு திட்டங்களில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது.
தங்காலை மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. தேர்தலின் பின்னர் சமர்ப்பிக்கப்பட்ட முதலாவது வரவு செலவு திட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. தங்காலை மாநகர சபையின் ஆட்சி அதிகாரம் தேசிய மக்கள் சக்தி வசம் காணப்படுகின்றது. வரவு செலவு திட்டம் தொடர்பான வாக்கெடுப்பின் போது ஒன்பது உறுப்பினர்கள் ஆதரவாகவும் பத்து உறுப்பினர்கள் எதிராகவும் வாக்களித்தனர். சர்வஜன பலய கட்சியின் உறுப்பினர் எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களித்தார். இதேவேளை ஜட்டியாந்தோட்டை பிரதேச சபை வரவு செலவு திட்டத்தில் ஆளுங்கட்சி தோல்வியை தழுவியுள்ளது. இந்த பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரம் தேசிய மக்கள் சக்தியிடம் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக பதிமூன்று உறுப்பினர்கள் வாக்களித்ததுடன் எதிராக பதினேழு உறுப்பினர்கள் வாக்களித்துள்ளார்கள். இதற்கிடையில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு அதிகாரமுள்ள வெலிகம பிரதேச சபையின் முதலாவது வரவு செலவு திட்டம் வாக்கெடுப்பில் வெற்றியீட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஓட்டுநர்களுக்கு அபராத புள்ளிகளை வழங்கும் புதிய முறையொன்றை கொண்டுவர விரும்புவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட விவாதத்தில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வாகன சாரதிகளுக்கு அபராத புள்ளிகளை வழங்கிய பிறகு அதிகபட்ச புள்ளிகள் வரம்பை மீறினால் ஓட்டுநர் உரிமத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பது அல்லது ரத்து செய்வது என்பது பல நாடுகளில் உள்ள ஒரு நடைமுறையாகும். இலங்கையில் இதேபோன்று ஒரு முறையை அறிமுகப்படுத்த முன்மொழியப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தற்போது பல பகுதிகளில் செயற்பட்டு வருகின்ற வாகன அபராதங்களை ஆன்லைனில் செலுத்துகின்ற முறை இந்த ஆண்டு இறுதிக்குள் நாடு முழுவதும் செயற்படுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
காலி தேசிய வைத்தியசாலையின் பிரதான நுழைவாயிலுக்கு முன்பாக ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
இன்று காலை குறித்த சடலம் மீட்கப்பட்டது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தவர் என்று வைத்தியசாலை வட்டாரங்கள் கூறுகின்றன. இது தொடர்பில் காலி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை சேருவில பகுதியில் உள்ள வீதிகளில் பகல் வேளையில் காட்டு யானைகளின் நடமாட்டம் காணப்படுவதனால் இவ்வீதி ஊடாக பயணிப்போர் அவதானமாக பயணிக்க வேண்டும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.
பகல் பன்னிரண்டு மணியிலிருந்து பிற்பகல் இரண்டு மணி வரையில் தோப்பூர் சேருவில பிரதான வீதியில் காட்டு யானைகள் வீதியை கடந்து செல்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் இந்த வீதியூடாக பிரயாணம் செய்கின்ற மக்கள் மிகுந்த அசௌகரியங்களுக்கு மத்தியிலேயே அச்சத்துடன் பயணித்து வருவதை காண முடிகின்றது. ஆகையால் இதற்கு நிரந்தர தீர்வு ஒன்றினை பெற்றுத்தர சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்களும் பாதசாரிகளும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
அரசியல் கைதி ஆனந்த சுதாகரின் பிள்ளைகளை பராமரித்து வந்த பேத்தியாரான தேவதாஸ் கமலாவும் இறைவனடி சேர்ந்து விட்டமை பெரும் துயரமே என குரலற்றவர்களின் குரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. அந்த அமைப்பு வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மருதநகரை சேர்ந்த அரசியல் கைதி ஆனந்த சுதாகரது மனைவியின் தாயார் நேற்று திடீர் சுகவீனம் காரணமாக இயற்கை எய்தினார். இரண்டு பிள்ளைகளின் தந்தையான சச்சிதானந்தன் ஆனந்த சுதாகர் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். கடந்த பதினேழாம் ஆண்டு காலங்களாக ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட தமிழ் அரசியல் கைதியாக தென்னிலங்கை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவரது மனைவியும் இறந்த நிலையில் பேத்தியாரான கமலா அந்த பிள்ளைகளை பார்த்து பராமரித்து வந்திருந்தார். இன்று அந்த தாயாரும் உயிர் நீத்தமையானது அந்த பிள்ளைகளின் மனதில் ஆறா துயரை ஏற்படுத்தியுள்ளது. ஒட்டுமொத்த உறவுகளையும் இழந்து அவலம் சுமந்து வாழ்கின்ற இந்த பிள்ளைகளின் தந்தையான அரசியல் கைதி ஆனந்த சுதாகர் விடுதலை பெற்று வீடு திரும்பி அந்த குழந்தைகளை பாதுகாப்பதற்கு வழிபட வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. திருகோணமலை கண்டி வீதி பாலம்பட்டாறு பகுதியில் பஸ் நடத்துனர் பஸ்ஸில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக தம்பலகாமம் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, இந்த சம்பவத்தில் திருகோணமலை ஐந்தாம் கட்டை பகுதியில் வசித்து வரும் நாற்பத்தி மூன்று வயதுடைய லலித்குமார் என்பவர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். திருகோணமலையிலிருந்து கந்தளாய் நோக்கி பயணிகளை ஏற்றிச் சென்ற தனியார் பேருந்தின் நடத்துனர் பாலம்பட்டாறு பகுதியிலுள்ள கோயில் உண்டியலுக்கு காசு போடுவதற்காக பஸ்ஸில் இருந்து இறங்கி மீண்டும் ஏறுவதற்கு முற்பட்ட போது பஸ்ஸில் இருந்து தவறி விழுந்த நிலையில் தம்பலகாமம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. குறித்த விபத்து தொடர்பில் தம்பலகாமம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் பஸ்ஸின் சாரதியை கைது செய்துள்ளனர். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக ஜி எம் எச் புத்திக்க ஸ்ரீவர்தன இன்றைய தினம் தமது கடமைகளை பொறுப்பேற்றார்.
காங்கேசந்துறையிலுள்ள வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபரின் காரியாலயத்தில் நடைபெற்ற சம்பிரதாயபூர்வ சர்வமத வழிபாடுகளுடன் ஜி எம் எச் புத்திக ஸ்ரீவர்தன தனது கடமைகளை பொறுப்பேற்றார். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபராக இருந்த திலக் தனபால வடமத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபராக இடமாற்றம் செய்யப்பட்ட நிலையில் புதிய சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் தனது கடமைகளை பொறுப்பேற்றார். குறித்த நிகழ்வில் மாவட்ட பிரதி பொலிஸ்மா அதிபர், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்கள் உள்ளிட்ட போலீஸ் உயர் அதிகாரிகளும் போலீஸ் உத்தியோகத்தர்களும் என பலர் கலந்து கொண்டனர். ஜி எம் எச் புத்திக்க ஸ்ரீவர்தன இதற்கு முன்னர் போலீஸ் தலைமையகம் மற்றும் வடமத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பதவிகளில் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இருவேறு குற்றச்சாட்டில் ஆறு சந்தேக நபர்கள் இன்று கிளிநொச்சியில் கைது செய்யப்பட்டனர். சட்டவிரோத செயல்பாடுகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் மூலம் தருமபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் இருவேறு குற்றச்சாட்டில் ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். சட்டவிரோதமான முறையில் அனுமதி பத்திரமின்றி மணல் அகழ்வில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இரண்டு உளவு இயந்திரங்களும் அதன் சாரதிகளும் மற்றும் மணல் அகழ்வுக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் இரண்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் புளியம்பொக்கனை வண்ணத்தியாறு பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட இரண்டு சந்தேக நபர்களும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து ஐம்பது லிட்டர் கசிப்பினை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இதேவேளை கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர்கள் ஆறு பேரும் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தடய பொருட்கள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி கிளிநொச்சி நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு முற்படுத்தப்பட உள்ளதாக தர்மபுர போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் திசாநாயக்க தெரிவித்தார். இலங்கையில் இன்று இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாவால் அதிகரித்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்று புதன்கிழமை இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுனொன்றுக்கு மூன்று லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாவாக விற்பனையாகி வந்த நிலையில் இன்று ஆயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுனொன்று மூன்று லட்சத்து முப்பதாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் பவுனொன்று மூன்று லட்சத்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி ஓராயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்றி பதிமூன்று ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இலங்கையில் சுற்றுலா திட்டங்களை ஆரம்பிப்பதற்கும் திரைப்பட தயாரிப்பு நடவடிக்கைகளுக்காக வருகை தருமாறும் இந்திய முதலீட்டாளர்களுக்கும் திரைப்படங்கள் தயாரிப்பாளர்களுக்கும் வெளி விவகார வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் அழைப்பு விடுத்துள்ளார்.
இந்தியா மற்றும் இலங்கைக்கிடையிலான சுற்றுலா உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விசேட நிகழ்விலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர் விஜித ஹேரத், சமீபத்திய வருடங்களில் இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கான மிகப்பெரிய சந்தையாக இந்தியா திகழ்கிறது. வலுவான விமான தொடர்புகள் மற்றும் கலாச்சார பிணைப்புகள் மூலம் எமது இரு நாடுகளும் இயற்கையாகவே சுற்றுலா பங்காளிகளாக உள்ளன. சமீப காலமாக இந்திய சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளமைக்கு இலவச விசா வசதி மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட ஊக்குவிப்பு திட்டங்களே காரணமாக அமைந்தன. அதற்கமைய இந்திய சுற்றுலா பயணிகளுக்கான குறுகிய தூர பயணங்களில் மிகச்சிறந்த இடமாக இலங்கை அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாம் நகர சுற்றுலா, கடற்கரைகள், மரபுரிமை சுற்றுலா, திருமண சுற்றுலா, திரைப்பட சுற்றுலா மற்றும் கிரிக்கெட் சுற்றுலா போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்தியுள்ளோம். இந்திய நகரங்கள் முழுவதும் நாம் முன்னெடுத்த வீதி சாகச பயணங்கள், பி டு பி செயல்பாடுகள் மற்றும் விமான சேவை பங்காண்மைகள் இந்த வெற்றிக்கு வழிவகுத்தன. எமது இரண்டாயிரத்தி ஐநூறு வருடகால தொடர்பை கருத்தில் கொள்ளும்போது பௌத்த யாத்திரைகள் மற்றும் ராமாயண பாதைகள் உள்ளிட்ட மத சுற்றுலாவில் குறிப்பிடத்தக்க வாய்ப்புகள் உள்ளதை அடையாளம் காண முடிகிறது. அதற்கமைய விருந்தோம்பல் செயல் திட்டங்களை ஆரம்பிக்கவும் விழாக்கள் மற்றும் திரைப்பட தயாரிப்புகளுக்காக இலங்கைக்கு மேலும் வருகை தருமாறு இந்திய திரைப்படம் தயாரிப்பாளர்களையும் முதலீட்டாளர்களையும் நாம் ஊக்குவிக்கிறோம். நாம் ஒன்றிணைந்து செயல்படும் போது இலங்கை இந்திய ஒத்துழைப்பு மேலும் வலுவடையும். அதற்கமைய இன்று நடத்தப்படும் இந்த நிகழ்ச்சி திட்டம் புதிய வாய்ப்புகளை திறக்கவும் சுற்றுலாத்துறையில் எமது பங்காண்மையை தீவிரப்படுத்தவும் காரணமாக அமையும் என நான் உண்மையில் நம்புகிறேன் என தெரிவித்தார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் மேற்கு ஐயனார் கோவிலடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சுப்பர் தங்கவேலாயுதம் அவர்கள் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நுணாவிலை பிறப்பிடமாகவும் கனடா ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பரமேஸ்வரி பரமநாதன் அவர்கள் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் வதிரி படப்படி கமலதாரகையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சண்முகநாதன் கமலகுமாரி அவர்கள் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் சுழிபுரம் மேற்கு ஐயனார் கோவிலடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ராசதுரை செந்தில்வேல் அவர்கள் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.